لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية، وعلم ينتفع به، أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்றைய காலகட்டம் ஒரு சோதனையான காலகட்டம். உலகத்திலேயே அதிகம் சோதனைக்குள்ளாக்கப்படக்கூடிய முஸ்லிம்கள் எந்த பகுதியில் இருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்து சொல்கிறார்கள். முதலாவது பலஸ்தீன், இரண்டாவது இந்தியா என்று சொல்கிறார். அந்த அளவிற்கு பல்வேறு நிலைகளிலே நெருக்கடியாக சில மாநிலங்கள், சில பகுதிகள் விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் பொதுவான ஒரு நிலையில் இக்கட்டான ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இதிலே நம்முடைய அல்லாஹுவின்பால் உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்வதன் வழியாக இப்படிப்பட்ட இக்கட்டான சோதனைகளில் இருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். அருமையானவர்களே, அண்மையிலே இந்திய நாடாளுமன்றத்திலே வக்ஃபு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரிலே ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் கூட நாம் கவனமாக கவனம் செலுத்தி இந்த விஷயத்தில் நாம் செய்ய வேண்டியதையும் சமூகம் செய்ய வேண்டியதையும் இதிலே நம்முடைய கவனங்களும் துஆக்களும் எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு நிலைக்காக நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். வக்ஃபு சட்ட திருத்தம் என்ற பெயராலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். கடும் எதிர்ப்பு அங்கே தெரிவிக்கப்பட்ட காரணத்தினாலே அது நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட இந்த நேரத்திலே எல்லோரும் இது விஷயத்திலே பொதுமக்கள் கருத்து சொல்லலாம். எந்த மதத்தவர்களும் எந்த பகுதியில் உள்ளவர்களும் இந்தி நாட்டிலே உள்ள ஒவ்வொரு குடிமகனும் இதிலே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வருவது நல்லதா இல்லையா என்று என்று பெயரளவிற்காவது ஒரு காரியத்தை கேட்டிருக்கிறார். அப்படி கேட்டிருக்கிற காரணத்தினாலே ஜமாஅத்துல் உலமா சபை சட்ட குழுவினர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து ஒரு அறிக்கையை தயாரித்து இதுல என்னென்ன நீதிக்கு எதிரான செயல்பாடுகள் இருக்கிறது, அரசியலமைப்பிற்கு சட்டத்திற்கு எதிரான என்னென்ன காரியங்கள் இருக்கிறது என்பதை எல்லாம் தொகுத்து நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கெல்லாம் ஆங்கிலத்திலே அதனுடைய ஒரு பிரதியை எடுத்து நாடாளுமன்றத்தினுடைய, குறிப்பாக தமிழகத்தினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நம்மாலான சில முயற்சிகள் நம்மாலான சில முயற்சிகள் சட்டத்தில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள்? மக்கள் நலனுக்காக. வக்குவை பற்றி அதிகம் நாம் தெரியாத காரணத்தினாலே, அல்லது வக்குவை என்று சொன்னால் ஏதோ ஒரு வக்குவு சொத்தை யாரோ அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இதை பற்றி ஒரு பொடுபோக்கான கவனம் இல்லாத நிலை நம்மிடத்தில் இருக்கிறது. அருமையானவர்களே, வக்ஃபு சொத்திலே இதிலே வக்ஃபு சட்டத்திலே நாற்பத்தி நாலு திருத்தங்களை செய்திருக்கிறதாக அவர்கள் பொதுவாக அறிவித்திருக்கிறார். நாற்பத்தி நாலு திருத்தங்கள். ஆனால் ஜமாத்துல் உலமாவுடைய இந்த சட்ட நிபுணர்களுடைய அறிக்கையிலே அதை குறிப்பிட்டிருக்கிறோம். இது நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் மாத்திரமல்ல, இதிலே முப்பத்தி மூணு திணிப்புகள் பெயர் இதுல இருக்கிறது, நாற்பத்தி ஐந்து துணைநிலை திருத்தங்கள் இருக்கிறது, முப்பத்தி ஏழு விதிகள் அகற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய விதிகளை எல்லாம் முப்பத்தி ஏழு விதிகளை அகற்றிருக்கிறார்கள். எனவே இது வெளிப்படையாக பார்க்கும் பொழுது நாற்பத்தி நாலு திருத்தங்கள் அல்ல, நூத்தி பதினைந்து திருத்தங்கள், கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து திருத்தங்கள். உலக வரலாற்றிலேயே இவ்வளவு திருத்தங்களை கொண்ட ஒரு சட்ட வரையறை இதுவரை உலக வரலாற்றில் எங்கேயும் உண்டானதில்லை. ஒரு வீட்டுல சின்ன மாற்றம் செய்யணும்னு சொன்னா இந்த மாற்றம் அந்த மாற்றம் செய்யலாம். ஒரு வீட்டுல நாங்க நூத்தி பதினஞ்சு மாற்றம் செய்ய போறோம்னா அது கூடாது. அது மொத்த வீட்டையும் அழிக்கிறதுக்கு உண்டான காரியம் அல்லவா? அந்த அடிப்படையிலே இந்த சட்ட இந்த வக்குவினுடைய சொத்துக்களையே இதனுடைய நிலைப்பாடுகளையே கிட்டத்தட்ட இதுவரை இல்லாத அளவிற்கு இப்படிப்பட்ட திருத்தங்கள் என்று சொன்னால் இதன் வழியாக இதை மண்ணறைக்கு அனுப்புவதற்குண்டானதுதான் நோக்கம். இது இல்லாமலாக்குவதுதான் நோக்கம்.
அருமையானவர்களே, ஆனால் மக்கள் நலனுக்காக பெயர் சொல்றாங்க. நாங்க ஏன் இதை திருத்தி இருக்கிறோம் சொன்னா மக்கள் நலனுக்காக. மக்கள் நலன் என்று சொன்னால் எவ்வளவு கொடூரமான, எவ்வளவு தீய நோக்கத்தோடு இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தால், இதை பற்றி தனியாக மணிக்கணக்கில் விரிவாக உட்கார்ந்து நாம் கேட்க வேண்டும். muslim சமூகம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். எவ்வளவு பெரிய உள்நோக்கம், எவ்வளவு பெரிய தீய நோக்கம், எவ்வளவு பெரிய கொடூரமான சிந்தனை என்று பார்த்தால் கொஞ்ச நஞ்சம் அல்ல. முதலாவது, வக்குவு சொத்துக்களுடைய விவகாரம் வந்தால் வக்குவு வாரியத்தினுடைய தீர்ப்பாயத்துக்குத்தான் அது போகும். ஒரு வக்குவு சொத்துல விவகாரம் வருது, அந்த விவகாரத்தை தீர்ப்பதற்குண்டான ஒரு நிலை என்பது வக்குவினுடைய தீர்ப்பாயம் என்று ஒன்று இருக்கிறது. அங்க போய் அதுதான் இது சம்பந்தப்பட்ட விவகாரங்களை எல்லாம் பார்த்து முடிவு செய்யும். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் என்பது வக்குவு தீர்ப்பாயத்திற்கு இனிமேல் அப்படிப்பட்ட விவகாரங்கள் செல்லக்கூடாது. அது கோர்ட்டுக்கு தான் போகணும். அது கோர்ட்டுக்கு தான் அப்படிப்பட்ட விவகாரங்கள் என்று வந்துவிட்டாலே வக்குவு தீர்ப்பாயம் கூடாது, கோர்ட். அது இன்னைக்கு என்ன நிலையில் இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும், என்ன நிலையில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அருமையானவர்களே, அது மாதிரி தீர்ப்பாய் ஒரு முறையீடு செய்து அது எதையாவது சொன்னால் அது செல்லாது, அது அப்படி சொல்லவும் இயலாது. ரெண்டாவது, வக்குவு வாரியம் ஒரு சொத்திற்கு உரிமை கோர முடியாது. வக்குவு வாரியம் இது வக்குவினுடைய சொத்து தான் என்று உரிமை கோருவதற்குண்டான அதிகாரம் வக்குவு வாரியத்திற்கு இல்லை. வக்குவு வாரியத்திற்கு ஒரு வீட்டுக்காரனுக்கு இது என்னுடைய வீடுதாங்கிறத ஆதாரம் காட்டி அவனுக்கு உரிமை கோருவதற்கு கூட உரிமை இல்லை என்பதை போல வக்குவு வாரியத்திற்கு இது வக்குவு வாரியத்தினுடைய சொத்து தான் என்று அதற்குண்டான ஆதாரங்களை சொல்லி உரிமை கோருவதற்குண்டான அதிகாரம் என்பது இல்லை. மூணாவது, இது வக்குவு சொத்தா இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை மாவட்ட ஆட்சியருக்கு தான் உண்டு. கோர்ட்டுக்கு போய் அது பல வருஷங்கள் நீடிச்சு இது அப்படி இல்லை இப்படி இல்லை ஆதாரங்களை எல்லாம் சமர்ப்பித்ததற்கு பின்னாலும் கூட ஆதாரங்கள் வலுவாக இருந்தாலும், பாபர் மசீதினுடைய தீர்ப்பு அப்படித்தானே வந்தது, ஆதாரங்கள் எல்லாம் வலுவானதாக இருந்தாலும் கூட மக்கள் நம்பிக்கை இது ராமர் பிறந்த இடம் என்று நம்புகிறார்கள், எனவே அப்படி தீர்ப்பளிக்கிறோம் என்று சொன்னவர்கள் இவர்கள் என்று சொன்னவர்கள் அல்லவா இவர்கள். எனவே அப்படி எல்லா விதமான ஆதாரங்கள் கையில் இருந்தும் கூட, அது நீதிமன்றத்திற்கு சென்றும் கூட, அங்கே வலுவான ஆதாரங்கள் இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்டதற்கு பின்னாலும் கூட, இது மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே பெரும்பாலான இந்துக்கள் இது ராமர் பிறந்த இடம் என்று கருதுகிறார்கள் என்பதற்காக தீர்ப்பை அங்கே திரு திருத்தி அளித்தவர்கள், அங்கு அவர்களுக்காக வேண்டி திருப்பி அளித்தவர்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த வக்குவு சொத்தை தீர்மானிக்கும் உரிமை மாவட்ட ஆட்சியருக்கு, கலெக்டர் தான் உண்டு என்று சொன்னால், கோர்ட்டினுடைய நிலையிலிருந்து பல வருஷங்கள் கோர்ட்ல வாதாடி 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 அவர்கள் பெற்ற உரிமைகளை எல்லாம் ஒரு சின்ன கையெழுத்து மூலமா முடிஞ்சிடும்.
இது வக்ஃபு சொத்து தான் அல்லது வக்ஃபு சொத்து இல்லைன்னு மாவட்ட ஆட்சியர் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டால் கோர்ட்டு கூட போக முடியாது, ஒரு கோர்ட்டு கூட போக முடியாது. எவ்வளவு பாதகமான, எவ்வளவு அபாயகரமான சட்டம்ங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அது மாத்திரமல்ல, muslim அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்களா இருக்கலாம். அதாவது இப்போ இந்த பாசிச சங்கிய ஆட்சிகள்ல இவங்க உறுப்பினரா யாரை போடுவாங்க? யாரையும் போடலாம், யாரும் இருக்கலாம். muslim அல்லாத யாரும் அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம் என்று சொல்லும் பொழுது என்ன ஆகும்? ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன், எச் ராஜா தலைவராக வருகிறார், என்ன ஆகும்? ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு ஒரு எச் ராஜாவையோ இப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயே தலைவரா போட்டா அது எந்த லட்சணத்துல அந்த வக்ஃபு வாரியம் இருக்குங்கிறத யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு செல்வதற்குத்தான் இவர்கள் வழிவகுக்கிறார். அதனால muslim அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்தினுடைய பொறுப்பாளர்களாக, வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்களாக அதை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நிலை. பாராளுமன்றத்திலே உறுப்பினர்கள் கேட்கிறார்கள், இந்து கோயில்களுக்கு செல்வரம் நடராஜர் கோயிலுக்கு கொண்டு போய் ஒரு முஸ்லீமை அங்க கொண்டு போய் உறுப்பினர் ஆக்குவீங்களா என்று கேட்கிறார்கள். ஆனாலும் கூட ஒரு முஸ்லிமுடைய வன்மத்தை கையில் எடுத்துக்கொண்டு, இதை வன்மமாக எடுத்துக்கொண்டு முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே அகற்றப்பட வேண்டியவர்கள் என்பது போல ஒரு நிலையை தீர்மானித்து அதற்குண்டான வழியிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அதற்குண்டான ஒரு காரியம்தான் வக்ஃபு சொத்து. எவ்வளவு பெரிய சொத்து, சாதாரணமான சொத்துக்களா அது? சாதாரணமான சொத்துக்கள் அல்ல. இந்தியாவிலேயே அதிக அதிக அளவிற்கு உண்டான சொத்துக்கள், அரசாங்கத்தினுடைய பல்வேறு நிலைகளிலே உள்ள சொத்துக்களை விட மிக அதிக சொத்துக்கள். அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சட்டங்களின் பேராலே வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய, அபகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு முயற்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அவர்களுக்கும் சேர்த்து சொல்வோம், சிவன் சொத்து குலம் நாசம்னு சொல்லுவாங்க இந்துக்கள். சிவன் சொத்து என்னங்க, சிவன் சொத்து குலம் நாசம். இந்த நாட்டை சீரழிப்பதற்குண்டான பாதையில் தான் நீங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள். இந்த நாட்டை சீரழிப்பதற்கு, அதை பேரழிவிலே ஆக்குவதற்குண்டான முயற்சி தான் இது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, பல ஏக்கர் சொத்துக்களை தன்னுடைய குடும்பத்தினருக்கு கூட கொடுக்காமல் இறை பொருத்தம் நாடி அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்த எத்தனையோ மனிதர்கள், எவ்வளவு ஏக்கர் நிலங்களை அவங்க வக்ஃபு செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக, நிரந்தரமான ஒரு நன்மை தனக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. என்ன சல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் உலகத்தை விட்டு இறந்து விட்டால் அவனுக்கு உலகத்திற்குண்டான எல்லா காரியங்களும் துண்டித்து போய்விடுகிறது, மூணு காரியத்தை தவிர. இந்த கவனத்துல வைங்க, எத்தனைங்க? மூன்று காரியத்தை தவிர அவனுக்கும் உலகத்திற்குண்டான எல்லா காரியங்களும் ஒழிந்து போய்விடுகிறது. ஆனால் மூன்று காரியத்தின் மூலமாக அவன் இறந்தாலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இறந்தாலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மூன்று காரியத்தின் மூலமாக. ஒன்று சதக்கத்தின் ஜாரியா, நிலையான தர்மம்.
நிலையான தர்மம், அதைத்தான் வக்ஃபு சொத்து என்று சொல்கிறார். வக்ஃபு சொத்து சொல்லப்படுவது இருக்கிறதே நிலையான தர்மம். ஏன்னா ஒரு வக்ஃபு செய்யணுமானா அதுக்கு மூணு நிபந்தனை இருக்குது. இஸ்லாமிய அடிப்படைகள்ல ஒரு பொருள் வக்ஃபு செய்யப்பட வேண்டுமானால் அது நிலையான மூன்று மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று, நிலையான அர்ப்பணமா இருக்கணும். ஒரு சொத்தை வக்ஃபு செய்யறார், இதை நான் மூணு வருஷத்துக்கு வக்ஃபு செய்யறேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வக்ஃபு செய்யறேன், பத்து வருஷத்துக்கு வக்ஃபு செய்யறேன், கூடாது. அந்த வக்ஃபு கூடாது. வக்ஃபு என்று சொன்னால் நிலையான அர்ப்பணமாக இருக்க வேண்டும். முதல் நிபந்தனை. மூணு நிபந்தனைகள்ல முதலாவது. இரண்டாவது, அதற்குரிய பொருத்தமான சொல்லும் இருக்க வேண்டும். இந்த வக்ஃபை வக்ஃபு செய்யக்கூடியவர் எந்த நியத்தில் வக்ஃபு செய்கிறார்? இதை நான் என்னுடைய பிள்ளை, சில சில இடங்கள்ல வக்ஃபு நல்ல அவுலாதுன்னு இருக்கும். இதை நான் பிள்ளைகளுக்காக வக்ஃபு செய்கிறேன், ஆனால் வக்ஃபு சொத்து தான் இது. பிள்ளைகள் உரிமை கோர அதை விற்க வாங்க அதை அன்பளிப்பு செய்ய முடியாது. ஆனால் வக்ஃபு வக்ஃபு சொல்லக்கூடிய அந்த சொல் என்பது முக்கியமானது. நிலையான அது அர்ப்பணமாக இருப்பதை போல அதற்குண்டான முறையான சொல்லும் இருக்க வேண்டும் மார்க்கத்திலே. மூணாவது, நிரந்தர தன்மையுடன் உள்ள ஒரு பொருளாகவும் இருக்க வேண்டும். அந்த பொருள் நிரந்தர தன்மை உள்ளதாக. உதாரணம், ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய ஒரு சாப்பாடு ஆக்கி ஒரு சட்னி நிறைய சாப்பாடு அல்லாஹ்வுக்கு அதை வக்ஃபு செய்கிறேன், அது வக்ஃபு இல்லை. அது அது நிலையானதோ நீடித்ததோ அல்ல. நிலையான நீடித்த தன்மை கொண்டதாக எதை வக்ஃபு செய்கிறார் அது இருக்க வேண்டும். இந்த வக்ஃபுக்கு உண்டான நிபந்தனைங்கிறது இப்படி. அப்படி வக்ஃபுண்டான ஒரு நிலையிலே அதை காலம் காலமாக தன்னுடைய குடும்பத்தினருக்கு கூட கொடுக்காமல் அந்த சொத்தை அல்லாஹ்வுக்காக நன்மையை நாடி பல ஏக்கர் நிலங்களை ஒரு இன்னென்ன காரியங்களுக்காக இந்த வக்ஃபு செய்திருக்கக்கூடிய அந்த சொத்தை ஒரு ஒரு மொட்டை கடாசி கடுதாசி போட்டா போதும், இது அவருடைய சொத்து அல்ல. இன்னைக்கு போலி பத்திரங்கள் தயாரிக்கிறதும் அது அவருக்கானது இல்லை என்று சொல்வதும் உலகத்தில் எப்படிப்பட்ட மோசடித்தனங்கள் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். அதிலே இந்த சங்கிகளுடைய ஆட்சியிலே அந்த காரியத்தை இலகுவாக செய்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இது பள்ளிவாசல், அது பள்ளிவாசல் சொத்தல்ல, அது வக்ஃபு சொத்தல்ல, அது அதற்குண்டான ஆவணங்கள் உரிய நிலையில் இல்லை. ஆகவே மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகும். மாவட்ட ஆட்சியர் உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் இது வக்ஃபு சொத்து என்று, வக்ஃபு சொத்து இல்லை என்று தீர்மானிக்கப்படுகிறது. முடிவு செய்தால் முடிவுதான். சட்டத்தினுடைய ஆபத்தை நான் சொல்கிறேன். சட்டத்தினுடைய ஆபத்து என்பது சாதாரணமானது அல்ல. அது மாதிரி மக்களின் நன்மைக்காக நாங்கள் சட்ட திருத்தம் கொண்டு வர்றோம். எவ்வளவு பெரிய மோசடியான வார்த்தை இது, எவ்வளவு பெரிய மோசடியான வார்த்தை. கடைசியாக திருத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. தொண்ணூத்தி அஞ்சுல விதி எண் ஐம்பத்தி ரெண்டில் வக்ஃபு சொத்தை யார் ஆக்கிரமித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை. அதிலே அவர்கள் பிணையில் கூட வர இயலாது. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை சட்டம் இருக்குது. இதை நீக்கிட்டாங்க.
வக்ஃபு சொத்தை யார் அபகரித்து வைத்திருக்கிறார்களோ இரண்டாண்டு காலம் பிணையில் வர முடியாத அளவிற்கு கடுமையான தண்டனை, சிறை தண்டனை அவர்களுக்கு உண்டுன்னு சொல்லி ஏற்கனவே உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே திருத்தப்பட்ட, அப்படியானால் அந்த வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்குண்டான ஒரு நிலையில் திருத்தப்பட்டது அது. இன்னைக்கு அதை நீக்கி அது ஒரு சாதாரண குற்றங்களில் ஒன்றுதான், பிணையில் வந்துடலாம் என்று சொல்லி சட்டத்தை திருத்தினால் யாரும் அதை ஆக்கிரமிக்க ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். ஆக்கிரமிச்சா என்ன சாதாரண தண்டனை, போயாச்சுன்னா வெளியில வந்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் கொண்டு வந்தால் யாரும் அதை வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்குண்டான ஒரு தூண்டுகோலாக, ஒரு ஊக்கப்படுத்துதலாக இது இல்லையா? மக்கள் நலனுக்காக கொண்டு வருகிறோம் என்று பெயர் சொல்லி இதை அபகரிக்கக்கூடிய, இதை வீணாக்கக்கூடிய, இல்லாமல் ஆக்கக்கூடிய, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய முயற்சி தான் இந்த நிலைங்கிறத யோசிச்சு பார்க்க கடுமையான வன்மத்துடன் செய்யப்படக்கூடிய முயற்சி. அருமையானவர்களே, வக்ஃபு என்பது பாக்கியமானது, சாதாரணமானதல்ல. islam திலே வக்ஃபு என்பது பாக்கியமான உன்னதமான ஒரு ஏற்பாடு, அல்லாஹ் ரசூல் செய்த ஏற்பாடு. அந்த ஏற்பாட்டின் அடிப்படையிலே தான் ஹஜ்ரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் தான் வர்றாங்க, நாயகமே, ஹைபர் பகுதியிலே எனக்கு ஒரு நிலம் இருக்கிறது, ஹைபர் பகுதியிலே எனக்கு ஒரு நிலம் இருக்கிறது, அதை நான் அல்லாஹ்வுக்காக, நான் அதை ரப்புக்காக கொடுக்க விரும்புகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி நீங்கள் கொடுத்தால் லா துபாஉ வலா தூஹபு வலா யூரஸ், நீங்கள் அப்படி கொடுத்தால் அதற்கு பிறகு அதை திரும்ப விற்க இயலாது, அன்பளிப்பு செய்ய இயலாது, அன்பளிப்பு செய்யக்கூடாது. அதே போல அது யாருக்கும் வாரிசாக முடியாது. இந்த வக்ஃபு செய்துட்டீங்கன்னா வாரிசுதாரருக்கு கூட உரிமை இல்லை. ஆனால் வக்ஃபு இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்து விட்டால் அரசாங்கத்துக்கு சேர்ந்தது. எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நாட்டிலே ஒரு நிலை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம். கண்ணியமிக்க சஹாபிகள் ஆயத்தினுடைய மகிமையை வழங்கி, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அல்லாஹ்வுக்காக கொடுங்கள், நிரந்தரமான நன்மையாளர்களாக இந்த உலகத்தை விட்டு நீங்கள் மரணித்தாலும் நீங்கள் மரணிக்கவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நன்மை வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்ன காரணத்தினாலே தங்களுக்கு விருப்பமான சொத்துக்களை செய்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பைரஹா தோட்டம், பைரஹா அவர்கள் சொல்கிறார், எனக்கு மிக மிக விருப்பமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுக்காக இதை வக்ஃபு செய்கிறேன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதை ரப்புக்காக நான் கொடுத்து விட்டேன் என்று தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் அங்கிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர் தனக்கு பிரியமான ஒரு சொத்துக்களை தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு கூட அவர்களுக்கு உண்டான நிலை இல்லாமல், மூணுல ஒரு பகுதி அப்படி வக்ஃபு செய்யலாம், அவர்களுக்கு கூட இல்லாமல் வக்ஃபுக்காக ஆக்கியதை இதை அபாண்டமாக பறிக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களே, அதனாலே அதற்குண்டான நிலையிலே ஒரு எதிர்ப்பை நாம் பதிவு செய்யக்கூடிய விதத்திலே ஜமாத் உலமா சபை அதற்காக இந்த சட்டம் அது முறையற்றது, அது அபாயகரமானது, இது ரிஜெக்ட் செய்யப்பட வேண்டியது என்று சொல்வதற்குண்டான ஒரு நிலையில எல்லாரும் ஒரு வாசகத்தை அமைச்சு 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 நீங்க எழுதுங்கன்னு சொன்னா அது சிரமமாக இருக்கும் என்பதற்காக அந்த எதிர்ப்பு வாசகங்களை ஆங்கிலத்திலோ இந்தியிலோ தான் கொடுக்கணும். அதனால இதை ஆங்கிலத்தில் தயாரித்து அதற்காக ஒரு லிங்க் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு லிங்க் கொடுத்திருக்கிறார்கள். அந்த லிங்கை நீங்கள் அதிலே ஸ்கேன் செய்து அதற்கு பிறகு உங்களுடைய பதிவு, நீங்க உங்களுடைய பெயரை பதிவு செய்து விட்டால் அது அதுக்கு பிறகு ரிஜெக்ட்ங்கிறது அவங்களுக்கு போய் சேர்ந்தது. இதுவரை ஜமாத் உலமா கிட்டத்தட்ட அது போச்சு, அதை போட்டு அதை உருவாக்கி ஒரு பத்து நாட்கள் ஆகிறது. இதுவரை கிட்டத்தட்ட ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் பேர் பதிவு செய்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட குறைவு, ஆனாலும் கூட. அதனால இதை நம்முடைய ஜும்மா முடிச்ச பிறகு வெளியில நம்ம பிள்ளைங்க ஒரு ரெண்டு மூணு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்கேன் செய்து அதனுடைய காப்பி கொண்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து அதை என்ன செய்யணும், அது காப்பி எடுத்து கொண்டு இருக்கிறாங்க, ஸ்கேன் செய்து யாரெல்லாம் ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறாங்களோ ஸ்கேன் செய்தால் அதுக்கு பிறகு அதுல வந்துடும் உங்களுடைய பெயரை பதிவு செய்து நீங்க அதுக்கு பிறகு ரிஜெக்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது தானா எதிர்பதிவாகக்கூடிய ஒரு நிலையிலே இலகுவான முறையில் ஆக்கப்பட்டதினால, இலகுவான முறையில் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ததினால்தான் கோடிக்கு மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இதையும் பதிவு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் ஜும்மா முடிச்சு இங்க இருக்கிறவங்க அப்படி காரியத்தை செய்துட்டு போங்க. தெருக்கல்லையும் நம்முடைய பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். பிள்ளை பெண்களிடத்திலையும் மற்றவரிடத்திலையும் சொல்லி அவங்க அதை ஸ்கேன் இவங்க எடுத்துட்டு அதுக்கு பிறகு பேரை எழுதி அவங்க எஸ் கொடுத்தாச்சுன்னு சொன்னா ரிஜெக்ட், சென்ட்டுங்கிறத பதிவு, சென்ட்டுங்கிறத அழுத்தியாச்சுன்னா பதிவாகிறார். நம்முடைய எதிர்ப்பு அதில் பதிவாயிரும். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த காரியத்திலும் ஒரு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் கூட சில எம்பிக்களை சந்திக்கும் பொழுது கேட்டேன், நீங்க வந்து அவங்க வந்து மக்களவையிலையும் மாநிலங்கள்லையும் மெஜாரிட்டி மாதிரி இருக்கிறாங்களே, சட்டம் நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொன்ன காரணத்தினால அது என்ன விளைவு வரப்போகுது, அதனால என்ன வரப்போகுது அப்படின்னு நான் கேட்டேன். சட்டத்தை அவங்க நிறைவேற்றத்தான். இப்படி அவர்கள் அளவுக்கு அதிகமான எதிர்ப்பு வந்தால் இந்த எதிர்ப்பை நம்ம கோர்ட்டுக்கு எடுத்து செல்ல முடியும், இதை கோர்ட்டு கொண்டு போயிடலாம், இவ்வளவு மக்களை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கொண்டு போகலாம். இதனுடைய ஆட்சியில ஏதாவது சின்ன மாற்றங்கள் வந்தால் உடனடியாக இந்த சட்டத்தை திருத்தம் செய்வதற்குண்டான முழு அதிகாரம் அதற்கு வந்துவிடும் என்று நன்மைகள் இருக்கிற காரணத்தினாலே கெடுதல் அவர்கள் செய்தாலும் நம்ம மக்களை உஷார்படுத்துவதற்கும் அதே போல் அதற்கு அடுத்து நாம் காரியங்களை சீராக கொண்டு செல்வதற்கும் இதுவும் ஒரு சின்ன முயற்சியாக இருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் அந்த எம்பிக்கள்கிட்ட பல பேர்த்த கொடுக்கும் பொழுது அவங்க ஆச்சரியப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சட்ட ஒரு நிலையை மிக குறுகிய காலகட்டத்திலே ரொம்ப அழகாக தீர்மானித்திருக்கிறீர்களே என்று அதை பார்த்து சந்தோஷம் பட்டார்கள். மக்கள் இலகுவாக எதிர்ப்பு தெரிவிப்பதற்குண்டான ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்றும் சொல்லி காட்டினார்கள். அதனால இதற்காக நீங்க பெரிய முயற்சி எடுக்க வேண்டியதில்லை. அதை பதிவு செய்து நீங்க சென்டர் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா போய் அந்த எதிர்ப்பு பதிவாகிவிடும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக, சமூகத்தை பாதுகாத்தருள்வானாக, ரப்பினுடைய நெருக்கத்தை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி அருள்வானா. அவனை அதிகம் அதிகம் இபாதத் செய்து ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்ற நல்லோர்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது ஊரிலும் பல பகுதிகளிலும் மீலாது பெருவிழாக்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் நிறைந்த சங்கையான ரபியுல் அவ்வல் மாதத்திலிருந்த நினைவுகளை, பசுமைகளை, பசுமையான அந்த எண்ணங்களை, அவர்களை பற்றி உண்டான அதிகமான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு அதையும் நீங்கள் பயன்படுத்தி அந்த கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.